வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Max Healthcare Institute 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் அண்டர் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, technically momentum பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1276ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1017 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூவேஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. ஆனால் பிஇ அண்ட் பிபி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன்ல இருக்கு. எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் நமக்கு ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் கரெக்ஷன் அட்ஜஸ்ட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பெக் டிடிஎம் பார்த்தோம்னா 2.6 இருக்கு. இது கிரேட்டர் தன் 1 இருக்கிறதுனால எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத நம்ம வந்து மறந்துடக்கூடாது. நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் -3ல் இருக்கு. அதே மாதிரி relative return with Nifty 50 பார்க்கும்போது ப்ரீவியஸ் இயரில் 21% வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்கு. பீட்டா ஸ்கோர் 1 இயரில் 1.14ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2025-26 கம்பேர் பார்க்கும்போது ப்ரொஜெக்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட இவங்க எதிர்பார்க்கிறது 40, ஆமாம், கிட்டத்தட்ட வந்து ஒரு 40% கிட்டக்க எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி 26-27 பார்க்கும்போது 20% தான் எதிர்பார்க்குறாங்க. இது வந்து ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா. இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 2026க்கு 68% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இவங்களுடைய 2026க்கான வாய்ப்பை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி 2025ல வந்து இவங்க ஹைலோ பிஹேவியர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 2025ல ஜூலை மாசத்துக்கு ஹை வச்சிருக்கிறாங்க 1314. 2025ல லோ 940 மார்ச் மாதம் வச்சிருக்கிறாங்க. இப்போ 2026க்கான வாய்ப்பு பார்ப்போம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 1072. இவங்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத மறந்துடக்கூடாது. சப்சிக்வெண்ட்டாக பெர்ஃபார்மன்சஸ் ஸ்லாக் ஆச்சுனாலோ டிக்ரீஸ் ஆச்சுனாலோ கொஞ்சம் பெரிய லெவலில் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். பிரேக் பாயிண்ட் 1072. இப்போ கரெக்டாக பிரேக் பாயிண்ட்டை கீழே உடச்சு அவங்க வந்து கரெக்ஷனில் இருக்கிறாங்க. இது ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்டாக கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் 831, 698, 456.
சப்போஸ் ட்ரேடர்ஸ் வந்து என்னதான் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கட்டும், பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கு, ஹோப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் பாயிண்ட்டை மேலே உடைச்சு ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னால், பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 1072, ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டு பிரேக் பாயிண்ட்டை உடைச்சு கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டு, அதாவது புல் பேக் கன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, R1 நமக்கு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் 1154லேருந்து 1205, அதுக்கு மேலே போனாங்கன்னா 1354லேருந்து 1447, அதுக்கும் மேலே போனாங்க அப்படின்னு சொன்னால் 1529லேருந்து 1579. ஆனால் நம்ம இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நோட்டிஃபை பண்ணணும். நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2025 நவம்பரில் R1 அதை பிரேக் பண்ணலை. அதே மாதிரி 2025 ஜூலை மாதம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க R2 கிட்டக்க வந்திருக்கு, ஆனால் பிரேக் பண்ணலை. ஸோ இப்போ இந்த ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால், இது கீழே S1க்கு கீழே வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்ட்டை உடைக்குமாங்கிறது நமக்கு சந்தேகமாக இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ எனிவே அது வந்து ட்ரேடர்ஸ் எப்படி வேணாலும் எடுத்துகிட்டு போட்டோம். பட் நம்ம நார்மல் அனாலிசிஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து R1 S1ல எடுத்தால் S1 வரைக்கும் வந்தாலே பிரேக் பாயிண்ட்டை பிரேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. அதனால ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு சொன்னாக்க எந்த அளவுக்கு நமக்கு நம்பிக்கையா ஒரு கான்ஃபிடென்ட்டா கன்ஃபர்மேஷன் எடுக்கணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம இதுல ஒரு சரியான முடிவு எடுக்கிறதுங்கிறது நல்லா இருக்கும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்.